ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், மதுரை மீனாட்சி அம்மன் சிலையின் ரகசியம் மற்றும் கோவிலின் வியப்பூட்டும் தனிச்சிறப்புகள். தமிழ்நாட்டின் பல முக்கிய அடையாளங்களில் ஒன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். கோவில் அமைப்பும் அதன் வரலாறு சிறப்பு அம்சங்கள் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைப்பதாக இருக்கிறது. மதுரை அரசாளும் மீனாட்சி அம்மன் சிலையின் மகத்துவம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டின் பல முக்கிய அடையாளங்களில் ஒன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். கோவில் அமைப்பும் அதன் வரலாறு சிறப்பு அம்சங்கள் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைப்பதாக இருக்கிறது. மதுரை அரசாளும் மீனாட்சி அம்மன் சிலையின் மகத்துவம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மீனாட்சி அம்மன் சிலையின் ரகசியம். மீனாட்சி அம்மனின் திருமேனி நிறம் பச்சை என்பதால் திருமேனி சிலை ரூபம் முழுக்க மரகத கல்லால் ஆனது. அன்னையின் வலது கால் சற்று முன்னோக்கி இருப்பது போன்று அமைந்துள்ளது. காரணம், பக்தர்களின் அழைப்பிற்கு உடனே ஓடி வந்து அருள் புரியக்கூடியவள். அன்னை தன் வலது கையில் கிளியை ஏந்தி அது காதில் பேசுவது போன்று அமைந்துள்ளது. ஏனெனில் கிளி தான் பேசுவதை திரும்ப திரும்ப பேசக்கூடியது. அதனால் பக்தர்களின் வேண்டுதலை திரும்ப திரும்ப அன்னையிடம் கூறி அவர்களின் குறையை விரைவாக நிறைவேற்றும் பொருட்டு கையில் கிளி வைத்துள்ளார். சுயம்புவாக தோன்றியதாக மீனாட்சி அம்மன். பொதுவாக சிவ ஆலயங்களில் சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியதாக புராண கதைகள் படித்திருப்போம். இந்த ஆலயத்தில் மீனாட்சி அம்மனின் திருவுருவம் சுயம்பு ஆகும். அதாவது மதுரையில் அரசாண்ட மீனாட்சி அம்மன் உக்கிரபாண்டியனுக்கு முடிசூடிய பின்னர் சொக்கநாதருக்கு அருகில் விக்கிரமாக நின்று விட்டார். மீனாட்சி அம்மன் யாகசாலை அக்னியிலிருந்து தோன்றி அவதரித்தாள். இதன் காரணமாக அன்னைக்கு தடாதகை அங்கையர்கண்ணி என்று பெயர் வந்தது. பாண்டிய மகாராஜாவுக்கும் ராணி காஞ்சனமாலைக்கு பிறந்த ஒரே மகள். அதனால் பாண்டிய நாட்டின் அரசியாக திகழ்ந்தார். மீனாட்சி அம்மன் கோவில் கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் மீனாட்சி அன்னையை பார்க்கும்போது உயிர்ப்புடன் இருக்கும் ஒரு பெண்ணை பார்ப்பது போன்று இருக்கும். மிக அழகாக காட்சி தரும் அன்னை மீனாட்சியை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். பொதுவாக சிவ ஆலயங்களில் சிவலிங்கம் இருக்கக்கூடிய கருவறை மூலஸ்தானமாக பார்க்கப்படும். அதனால் சிவனை வணங்கி பின்னர் தாயாரை வணங்குவது வழக்கம். அங்கு விபூதி பிரசாதமாக வழங்கப்படும். ஆனால் மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் மீனாட்சி அம்மன் இருக்கும் கருவறை முதன்மையாக பார்க்கப்படுகிறது. இங்கு அம்மனை தரிசித்துவிட்டுத்தான் ஈசனை தரிசிக்கப்படுகிறது. மீனாட்சி அம்மன் சன்னதியில் தாழம்பூ குங்குமம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. 64 திருவிளையாடல்கள் நிகழ்ந்த நகரம் மதுரை. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான் மதுரையை எல்லா காலங்களிலும் ஆட்சி செய்யக்கூடியவள் என்பது சிவ வாக்கு.
ஒவ்வொரு புராண சிறப்புமிக்க சிவ ஆலயங்களில் எம்பெருமான் திருவிளையாடல்களை நிகழ்த்துவது வழக்கம். ஆனால் இந்த ஆலயத்தில்தான் சிவபெருமான் 64 திருவிளையாடல்களை நிகழ்த்தியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வேறு எந்த கோவிலுக்கும் இல்லை. அனைத்து சிவ ஆலயங்களும் முக்தியை தரக்கூடியது, முக்திக்கான வழியை தரும். ஆனால் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் குடிகொண்டிருக்கும் மதுரைக்கு வந்தாலே முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் வழிபடுவதால் முக்தி மட்டுமல்ல, அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். உலக அதிசயமாக பார்க்கப்படும் கோவில். நம் ஊரில் உள்ளோர் வட இந்தியாவில் உள்ள காசி, கேதார்நாத் போன்ற ஆலயங்களுக்கு செல்ல விரும்புவர். ஆனால் வட இந்தியர்கள் பலரின் ஆசையாக மதுரை மீனாட்சி அம்மனை தரிசிப்பதும் ஆலயத்தை எப்படியும் கண்டுவிட வேண்டும் என்பதுதான். தமிழகத்தில் மிகப்பெரிய விழா நடக்கக்கூடிய ஆலயமாக விளங்குகிறது. இந்த ஆலயம் சைவம், வைணவம் சமய ஒற்றுமையை விளக்குவதாக கொண்டாடுவதாக இருக்கிறது. ஒரு வழிபாட்டு ஆலயமாக இருக்கும் மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு உலக அதிசயம் என்றே கூறலாம். அவ்வளவு நேர்த்தியாக கட்டப்பட்டுள்ள கோவில் மற்றும் கலைநயமிக்க சிலைகள், அதன் பின்னணியில் உள்ள புராண நிகழ்வுகள் என சொல்லிக்கொண்டே போகலாம். சிவகங்கையில் உள்ள விஸ்வநாதர் ஆலயத்தில் விசாலாட்சி அம்மனுக்கு நவராத்திரி நாலாம் நாள் மீனாட்சி அம்மன் அலங்காரம் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.